இந்த காட்டுக்குள்ள ஒரு பஸ் போயிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸோட டிரைவர் சடனா பிரேக் அடிச்சனால அந்த பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்திருக்க எல்லா மக்களுமே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய யானை நிக்குது. ஒரு யானை மட்டும் நிக்குன்னு பார்த்தா மூணு யானை கிட்ட நிக்குது. இதனா பார்த்ததும் டிரைவர் இந்த பஸ்ல உட்கார்ந்திருக்க எல்லா மக்கள்கிட்டையுமே சத்தம் போடாம அமைதியா கீழே குனிஞ்சு உட்காருங்கன்னு சொல்றாரு. இதனா இருந்தும் அந்த பஸ்ஸை நோக்கி அந்த யானைகள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா வருது. அதனால இந்த டிரைவரும் அந்த பஸ்ஸை சுத்தி இருக்கிற எல்லா விண்டோவையும் சாத்த சொல்றாரு. ஆனா அந்த பஸ்ஸை சுத்தி இருக்கிற எல்லா கண்ணாடியும் சாத்திடுறாங்க. இந்த டிரைவரோட கண்ணாடியை மட்டும் சாத்த முடியல. இந்த பஸ்ஸை அப்படியே பின்னாடி மூவ் பண்ணிடலாம்னு பார்த்தா பின்னாடி வேற ஒரு மூணு யானை நிக்குது. இந்த பஸ்ஸை எந்த பக்கத்துமே நகர்த்த முடியாம ஃபுல்லா மாட்டிக்கிச்சு. இந்த டிரைவரும் இந்த யானைகள்ட்ட இருந்து நம்ம தப்பிச்சாகணும்னா யாரும் சத்தம் போடாம இருக்கணும்னு சொல்றாரு. ஆனா இவரோட பேச்ச கேட்காத ஒரே ஒரு போலீஸ் மட்டும் போன் எடுத்து பேசிட்டு இருக்காரு. அதை பார்த்ததும் இவருக்கு ரொம்ப கோவம் வந்து அவரை திட்டிடுறாரு. இப்ப அங்க இருக்கிற ஒரே ஒரு யானை மட்டும் டிரைவர் விண்டோக்கு பக்கத்துல வருது. டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விண்டோக்குள்ள தும்பிக்கையை விட்டு அவர்கிட்ட இருக்கிற பழத்தை எடுத்துட்டு அது கிளம்புது. இப்ப அங்க இருக்கிற யானைகள்லாம் இந்த பஸ்ஸுக்கு பின்னாடி போனனால இதை சாதகமா வச்சுட்டு இந்த பஸ்ஸோட டிரைவரும் பஸ்ஸை எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. ஆனா அப்பயும் இந்த யானைகள்லாம் விடாம அந்த பஸ்ஸை துரத்த ஆரம்பிக்குது. ஆனா இந்த ரோடு ரொம்ப இறக்கமா இருக்கிறனால இவங்களும் பஸ் எடுத்துட்டு வேகமா கிளம்பிடுறாங்க. அந்த யானையும் நின்றுது.